Tube Tamil வணக்கம். உக்ரைனுடைய தலைநகர் கியேவ் இருளிலும் குளிரிலும் கிடக்கின்றது. நகரத்தின் ஒரு பகுதி மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று நகரத்தினுடைய மேயர் அறிவிப்பு. ரஷ்யாவினுடைய மோசமான குளிர்கால தாக்குதல் ஆரம்பம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை அவசர அவசரமாக கூடியிருக்கின்றது. உக்ரைனில் மனித குலத்திற்கு எதிரான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இராணுவத்தை குறிவைக்காமல் சாதாரண பொதுமக்கள், குழந்தைகள், முதியோரை குளிரில் வாட்டி கொல்லுகின்ற ஒரு போரை ரஷ்ய பெடரேஷன் எடுத்திருக்கின்றது. இது போர்க்குற்றம் மட்டும் அல்ல, மிக பெரும் கிரிமினல் பயங்கரவாதம் என்று உக்ரைனிய பிரதிநிதி ஐக்கிய நாடுகள் சபையில் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை அவசரமாக கூடி என்ன முடிவை எடுக்கப் போகின்றது? ரஷ்யாவிடம் வீட்டோ அதிகாரம் இருக்கின்றது. ரஷ்யாவிற்கு எதிராக சரியான ஒரு முடிவை அவர்களினால் எடுக்க முடியாது. இருப்பினும் ஒரு கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றது. இப்பொழுது உக்ரைனில் ஆறாயிரம் வீடுகள் மின்சாரம் இல்லாமலும் குளிர்காலத்தில் வெப்பமூட்ட முடியாமலும் அங்கிருக்கும் மக்கள் பெரும் அவலத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக உக்ரைனிய அதிபரனுடைய கருத்தென்ன? அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றார்கள்? இந்த போரினுடைய முடிவுதான் என்ன? டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடு என்ன? இது பற்றி கவலை இல்லாமல் இருக்கின்ற அவருடைய எண்ணங்கள் என்ன? இதற்கு ஐரோப்பா உக்ரைன் என்னதான் செய்ய வேண்டும் என்பது குறித்த தகவல்களை உள்ளடக்கி இந்த செய்தி மலர்கின்றது. உக்ரைன் என்கின்ற நாட்டில் இப்பொழுது குளிர் மறை பெறுமதியாக சென்று பூஜ்ஜியத்தை விட கீழே சென்று விட்டது. உறைகின்ற ஒரு குளிரான நேரத்திலே வீடுகளை வெப்பமூட்டாவிட்டால் அங்கு வாழ முடியாது. அத்தகைய மோசமான குளிர் நிலவுகின்ற ஒரு நாடு. அதேவேளை மின்சாரமும் இல்லையாக இருந்தால் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை வரும். இப்படியான ஒரு நிலையை ரஷ்யாவினுடைய திடீர் தாக்குதல்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன. ரஷ்யா அதிநவீன ஆயுதங்களை, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டு கடும் தாக்குதல்களை அரங்கேற்றி இருக்கின்றது. இப்பொழுது நிலவி கொண்டிருக்கின்ற மிக மோசமான இந்த குளிர்காலத்தில் உக்ரைனிய மக்கள் துடித்து வதைக்க வேண்டும் என்பதை குறியாக கொண்டு இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக உக்ரைனினுடைய பிரதிநிதி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உக்ரைனினுடைய தலைநகர் கியேவின் மேயர் விட்டாலிச் கிளிட்ஸ்கோவ் குளிரான பகுதிகளில் இருந்து மக்கள் வேறு இடங்களுக்கு நகரும்படியும் இந்த நகர்வு தற்காலிகமான நகர்வு தான் என்றும் கூறியிருக்கின்றார். இப்பொழுது குளிரிலிருந்து உயிரை காப்பாற்ற வேண்டிய தேவைதான் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. குளிர் போர் வடிவில் வந்திருக்கின்றது, அதை புட்டின் உருவாக்கி இருக்கின்றார் என்று கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதலை எதற்காக ரஷ்யா நடத்தியது? ரஷ்ய அதிபரை குறிவைத்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் தொண்ணூற்றி ஒன்று தாக்குதலை நடத்தியதாக ரஷ்யா கூறியிருந்தது. அந்த தாக்குதலுக்கு பதிலடிதான் இது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறவே இல்லை என்று உக்ரைன் மறுத்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சிஐஏ மறுத்திருக்கின்றது. இருந்தாலும் கூட நடக்காத ஒரு தாக்குதலுக்காக நடத்தப்பட்ட இன்னொரு தாக்குதலாக இது இருப்பதுதான் மிக பெரும் துயராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்படியான நிலையில் உக்ரைனிய அதிபரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. வெனிசுலாவில் நிக்கோலஸ் மடுரோ ஒரு சர்வாதிகாரி என்று கூறி அமெரிக்காவினுடைய இராணுவம் அவரை படுத்த படுக்கையில் இருந்து கதற கதற தூக்கி சென்றிருக்கின்றது. அவருடைய மனைவிக்கு ஏற்பட்டிருக்கின்ற காயம் கூட மறைக்கப்பட்டிருக்கின்றது. நூறு பேர் கொன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியாக சர்வாதிகாரிகளை தூக்குவது சரியாக இருந்தால் ஏன் ரஷ்யாவில் இருக்கின்ற சர்வாதிகாரியாகிய புட்டினை தூக்க முடியாமல் இருக்கின்றது டொனால்ட் ட்ரம்பிற்கு என்ற கேள்விக்கு ரஷ்ய அதிபரனுடைய நெருங்கிய நண்பர் தான் டொனால்ட் ட்ரம்ப். அவர் ரஷ்ய அதிபருடன் நட்பை வளர்க்கவே விரும்புகின்றார். ஆகவே அவர் ரஷ்ய அதிபரை தூக்குவது பற்றி கற்பனையே காண மாட்டார் என்று உக்ரைனிய அதிபர் வேடிக்கையாக சொல்லிவிட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் கூட டொனால்ட் ட்ரம்ப் அவ்வளவு தூரம் அக்கறைப்படவில்லை. அவரை பொறுத்தவரையில் இந்த பிரச்சனை ஒரு பம்பரம் சுழன்று அதனுடைய சக்தி முடிய தானாக ஆடி ஓய்ந்தது போல் ஓய்ந்து சரிய வேண்டும். அதுவரை அவர் காத்திருக்கின்றாரே அல்லாமல் இதை உடனடியாக நிறுத்தி ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருடைய மனதில் இன்னமும் விழவில்லை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். நான்காவது ஆண்டை நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த போரில் மூன்று நாட்களில் முடிக்க வேண்டிய ஒரு வேலையை நாலாவது வருடமாகியும் முடிக்க முடியாமல் புட்டினுடைய நிர்வாக திறமை ஈனம் வந்திருக்கின்றது என்பது அவர்களுடைய குற்றச்சாட்டு. இப்பொழுது உக்ரைனுடைய தலைநகரின் அரை பங்கு இருளில் கிடப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய நோக்கம் கியேவ் நகரத்தை இதுவரை காலமும் அவர் விட்டு வைத்தவர். உக்ரைன் தன்னை நேரடியாக தாக்க முற்பட்டது என்று கூறி கியேவ் நகரத்தினுடைய தாக்குதலை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். அந்த நகரத்தை முற்றாக செயல்பட முடியாத நகரமாக மாற்றி அங்கிருந்து மக்கள் அனைவரையும் விரட்டி அடிப்பது அவருடைய போர் வியூகமாக இருப்பதாகவும் உக்ரைனிய அதிபர் கூறுகின்றார். அப்படி செய்வாராக இருந்தால் கிழக்கிலும் உக்ரைனுடைய தலைநகரிலும் வெற்றிடம் ஏற்படுமாக இருந்தால் உக்ரைன் மேலும் ஒரு துண்டாக உடைய வேண்டி வரும். இது அவருடைய தூர பார்வை என்று மதிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இத்தாலியினுடைய பிரதமர் மெலனி ஐரோப்பா இனிமேல் ரஷ்ய அதிபருடன் பேசுவதற்கான நாட்கள் வந்துவிட்டன என்றும் உடனடியாக அதை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் ஒரு கேள்வி எழும்புகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அந்தர்பல்டி அடித்து ரஷ்யாவுடன் உறவு கொண்டது போல ஏன் ஐரோப்பா அந்தர்பல்டி அடித்து ரஷ்யாவுடன் உறவு கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது என்ற கேள்வி இருக்கின்றது. இதற்கு முன்னர் அந்தர்பல்டி ஆகாச பல்டி அடித்து ஜெர்மனியினுடைய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் ரஷ்ய அதிபருடன் நட்பாக இருந்ததும் எரிவாயு குழாய்களை அமைத்ததும் ஜெர்மனிக்கு மலிவு விலையில் ரஷ்ய எரிவாயுவை கொண்டு வந்ததும் ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலராக இருந்த ஹெர்ஹெச் ஹோடரை ரஷ்யாவினுடைய காஸ்பரோம் எரிவாயு நிறுவனத்திற்கு முக்கியமான தலைவராக நியமித்ததும் ஜெர்மனியும் ரஷ்யாவும் உறவாக இருந்ததும் பழைய சம்பவமாக இருந்தது. ஏஞ்சலா மேர்க்கலுக்கு பிறகு இப்பொழுது நிலைமை மாற்றமடைந்திருக்கின்றது. எனவே ஐரோப்பா ஏற்கனவே ரஷ்யாவுடன் நட்பாக இருந்த நாடுதான் இப்பொழுது புதிய நட்பை ஏற்படுத்திக் கொள்வது இந்த இடத்தில் ஐரோப்பா தன்னுடைய பணத்தை எல்லாம் வீணாக செலவீடு செய்து தேவையில்லாமல் ரஷ்யாவுடன் போருக்கு செல்வதை விட ரஷ்யாவுடன் நட்பாக சென்று விடுவது மிகப்பெரிய லாபமாக அமையலாம் என்பது மெலனியினுடைய கருத்தா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.